vastu அகாடமியோட ஃபவுண்டர் கயிலை K கோவிந்தின் இனிய வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சம் அடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுழற்கொடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரியா மனோநந்தன கேதுவே நந்த நந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம் ஜெயகந்த் ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றின sri ram vastushastram Sri Andal vastu co founder, Sri Andal vastu அகாடமியோட founder மற்றும் வல்லுநர் மற்றும் பண மன வரக்கலை நிபுணர். சார், இன்றைக்கி என்ன சார் சொல்ல போறீங்க வாஸ்துசாஸ்திரத்தில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அற்புதமான விஷயத்த சொல்ல போகிறேன். தினமும் ஸ்ரீரங்கத்தில் அன்னதானம் நடக்குது, அம்மா மண்டபம் பக்கத்தில் அன்னதானம் நடக்குது. நிச்சயமாக அதுக்கு பங்கேற்றுங்க. அன்னதானத்துக்கு பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணுங்க. Seven three three nine one two four double two four, எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு. என்னுடைய அதாவது வருகின்ற அக்டோபர் மாதம் லாஸ்ட் வீக்கில் வந்து நாங்கள் காசி போகிறோம். அதுக்கு அதாவது அஞ்சு நாள் ட்ரிப்பு ஃப்ளைட்டில், அதாவது பெங்களூர்லேருந்து போகிறோம், சென்னையிலேருந்தும் போகிறோம். அயோத்தியா முதல் நாள், ரெண்டாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா அலகாபாத்து, அதாவது பிரயாக்ராஜ், மூணாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா கயா, நாலாவது நாள் காசி, அஞ்சாவது நாள் காசி, திருப்பி ஃப்ளைட்டில் ஏறி நைட் வந்துடலாம். சென்னைக்கும் பெங்களூருக்கும் வந்துடலாம். இது ரொம்ப அற்புதமான ட்ரிப்பு. இதுக்கு கால் பண்ண வேண்டிய நம்பர் எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு அறுபத்தி நாலு அறுபத்தாறு அறுபத்தெட்டு. இது என்னோட P A number seven three seven three six four six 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 eight. இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா நிச்சயமாக காசி, அயோத்தியா, அலகாபாத், கயா, காசி இந்த அஞ்சு நாள் ட்ரிப்பு அற்புதமான ட்ரிப்பு. இது ட்ரெயின்லேயும் இருக்குது, ஃப்ளைட்லேயும் இருக்குது. நிச்சயமாக நிச்சயமாக இதுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கிளாஸ் இருக்குது, நிச்சயமாக பயிற்சி வகுப்பு. இது செகண்ட் வீக்கில் இருக்கும் நினைக்கிறேன், ஹண்ட்ரட் பர்சன்ட்டு அக்டோபர் மாதம். நீங்கள் நிச்சயமாக பங்கு கொள்ளணும் அப்படின்னா தொண்ணூத்தெட்டு நானூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு அறநூறு, தொண்ணூற்றி எட்டு நானூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு அறநூறுங்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள் நிச்சயமாக. இல்லை seven three three nine one two four double two four. Manachanallur அரிசி வேணால் நிச்சயமாக கால் பண்ணுங்கள். எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தி ஏழு, எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தேழு என்னுடைய பொண்ணு நம்பரு. மணச்சநல்லூருக்கு கால் பண்ணுங்கள் மணச்சநல்லூர் அரிசி வேணா. நான் உண்மையாக சொல்கிறேன், நம்ம வீட்டில் மகாலட்சுமி இருக்கணும், குடி இருக்கணும்னா நம்ம என்ன செய்யணும், என்ன பொருட்கள் இருந்தால் நல்லாயிருக்கும். அஷ்டலட்சுமி இருக்கணும் சார். அதுக்கு நம்ம வீட்டில் தெய்வங்கள் அஷ்டலட்சுமி இருக்கணும் சார். எங்கள் வீட்டில் நம்ம வீட்டில் தெய்வங்கள் குடி இருக்குன்னா என்னென்ன பொருள் எல்லாம் இருக்கணும் சார், இருந்தால் நாங்கள் நல்லா இருப்போம் சார், அதை பற்றி சொல்லுங்கள் சார் அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. நான் எப்பொழுதுமே நம்ம வீட்டில் கஷ்டம் கஷ்டம்னு சொல்லக்கூடாது. உண்மையிலே சொல்கிறேன், நான் வந்து இதுக்கெல்லாம் வருத்தமும் தெரிவிக்கிறேன், நான் ஒரு ஒன்றும் சொல்லலை. ஆனால் உண்மையாக பாருங்களேன், நான் சொல்கிறேன், ஒரு வெள்ளம் வெள்ளாமை வெள்ளத்தில் போனால் ஏக்கருக்கு அஞ்சாயிரம் ரூபா ஐயாயிரம் ரூபா. வெள்ளம் வந்து விவசாயி வெள்ளாமை செஞ்சு வெள்ளத்தில் போனால் ஏக்கருக்கு ஐயாயிரம் ரூபா, வாழை போனால் ஏக்கருக்கு பத்தாயிரம் ரூபா. என்ன விவசாயி வந்து கடனோட கஷ்டத்தில் ஒரு விஷத்தை குடிச்சு செத்தா ஒரு லட்சமோ ரெண்டு லட்சமோ. நம்ம வந்து நான் சொல்கிறது ஒரு வனவிலங்கு தாக்கி ஒரு விவசாயி செத்துறான்னு வச்சுங்க, அவனுக்கு வெறும் அஞ்சு லட்சம் ரூபா தான். ஒரு பாம்பு கடிச்சோ ஏதோ ஒரு வனவிலங்குகள் ஏதோ கடிச்சாவோ ஒரு கரண்ட்டு மாட்டி ஏதாவது ஒரு விஷயத்தில் செத்து போயிடறான்னு வச்சுங்க, ஒரு மூணு லட்ச ரூபா கிடைக்கும். ஒரு விவசாயி வந்து விவசாய நிலத்துக்கு போல் பாம்பு கடிச்சு சாவுறாரு போறாருன்னா ஒரு ரெண்டு லட்ச ரூபா தருவாங்க. ஒரு வெள்ளாமை பண்ணால் வெள்ளாமை விவசாயத்தில் போனால் ஏக்கருக்கு ஐயாயிரம் ரூபா தான் தருவாங்க. ஆனால் நான் சொல்கிறேன், விஷம் சாராயம் குடிச்சு சாவுறான்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு பத்து லட்ச ரூபா அரசாங்கம் தருது. இப்போ நம்ம விஜயோட இடத்துக்கு போய் உயிரிழந்தவங்களுக்கு மாநில அரசு பத்து லட்சம், விஜய் வந்து இருபது லட்சம், காங்கிரஸ் ரெண்டு லட்சம், மத்திய அரசு ரெண்டு லட்சம், ஏறத்தாழ உயிரிழந்த ஒவ்வொருவருக்கும் முப்பத்தைந்து லட்சம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. இது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. ஒரு விவசாயி தன்னுடைய கடனை அடைக்க கஷ்டப்படும் பொழுது அவன் டிராக்டரை தூக்கிட்டு போகிறதும், அவன் பாம்பு கடிச்சு செத்தப்ப ரெண்டு லட்சமோ, கரண்ட் அடிச்சு செத்தா மூணு லட்சமோ, ஒரு தண்ணி வந்து விவசாயிகள் அடிச்சோம்னா ஏக்கருக்கு அஞ்சு ஐயாயிரம் ரூபாயும், வாழை போச்சு காத்தடிச்சுன்னா பத்தாயிரம் ரூபாய் இருபதாயிரம் தர்ற நம்ம நாட்டில் கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு சாவரவனுக்கு பத்து லட்சம், ஒரு நடிகரை பார்க்க போய் உயிரிழந்தவனுக்கு முப்பத்தஞ்சு லட்சம். இது எவ்வளோ பெரிய கொடுமையான செய்தி சார். நான் நான் இதுக்கு துயரமும் சொல்ல கண்டனமும் தெரிவிக்கல. இன்னைக்கு நான் கண்டனம் தெரிவிக்கிறேன். நம்ம நாட்டில் நடிகராக இருக்கட்டும், ஒரு அரசியல்வாதியா இருக்கட்டும், யாரா இருந்தாலும், ஒரு பெரிய கோடீஸ்வரனா இருக்கட்டும், அவன் சாப்பிட்றான்னு வச்சுக்க, பசிக்கு பணத்தை திங்க முடியாது, தங்கத்தை திங்க முடியாது. ஒரு விவசாயி தன்னுடைய ஒரு கரண்ட்ல தெரியாம கைப்படுறப்ப மழை காலத்துல தர்றப்ப இரண்டு லட்சம் ரூபாயோ மூன்று லட்சம் ரூபாயோ, பாம்பு கடிச்சு ராத்திரில போய் தண்ணி பாய்ச்ச போறப்ப பாம்பு கடிச்சு போறப்ப ஒரு மூணு லட்சமோ, யோசனை பண்ணி பாருங்க. ஒரு உயிரினங்கள் ஏதோ ஒரு வன உயிரினங்கள் வந்து அடிச்சு சாவடிச்சா அஞ்சு லட்சமும் தர்றது நாட்டில் ஒரு நடிகனை பார்க்க போய் அங்க இறந்து போனவனுக்கு முப்பத்தஞ்சு லட்சம். இது நியாயமா?
சொல்லுங்க? அப்ப எவ்வளோ பெரிய பணக்காரராக இருந்தாலும் நம்ம தங்கத்தையும் பணத்தையும் சாப்பிட முடியாது. விவசாயம் பண்ணக்கூடிய விவசாயி விவசாயம் பண்ணாதான் நம்ம சாப்பிட முடியும். இதுதான் உண்மை. இந்த உண்மையை உலகத்துக்கு உறக்க சொல்லணும். அப்ப உயிர் வந்து எல்லாமே ஒரே உயிர் தானே. ஏன் விவசாய உயிர் மட்டும் என்ன கேவலமா? நமக்காக ஒரு பொருளை ஈட்டுறாரு விவசாயி. நம்ம சந்ததி நல்லா இருக்கணும், நம்ம மட்டும் இருக்கக்கூடாது, நம்ம ஊர் நல்லா இருக்கணும் அப்படின்னு ராத்திரில போய் தண்ணி பாய்ச்ச போறாரு. அவரு பாம்பு கடிச்சு சாவுறாரு. ஒரு கரண்ட் தெரியாம ஒயர்ல பட்டு சாவுறாரு. நைட்டு மழை பெய்யல இடியில பட்டு சாவுறாங்க. இவங்களுக்கெல்லாம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம். என்ன கொடுமை சார். எல்லாமே உயிர் தானே சார். அந்த உயிர் நடிகரை பார்க்க போன உயிர் மட்டும் சூப்பர் டூப்பர் உயிர், இந்த உயிர்லாம் சாதாரண உயிரா? அப்ப நம்ம சட்டத்துல ஒரு வரமுறைப்படுத்தணும். கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு செத்தான், அவனுக்கு பத்து லட்சம் ரூபா கொடுத்தாங்க. இதுதான் என்னுடைய கேள்வி. அப்ப நம்ம உயிரினம், நம்ம மனித உயிரினம் எல்லாமே சமமா இருக்கணும். அப்ப இதுதான் உண்மை நான் சொல்லக்கூடிய விஷயம். சரி, தலைப்புக்குள்ள போயிடுவோம். இந்தம்மா சார், ஏன் சார் கோவப்படுறீங்க அப்படின்னா, கோபம் சார், கோபம்னா கோபம், ஆக்ரோஷம், வெளியில சொல்ல முடியல. எல்லாமே உயிரினம் தானே, நம்மளும் ஒரு மனித உயிரினம் தானே. விவசாயி மட்டும் என்ன பெரியதா? விவசாயியும் பெரிய ஆளு. எல்லாத்த விட இன்னைக்கு யாரா கடவுள்னா விவசாயி தான். விவசாயம் பண்ணலைன்னா நம்ம எப்படி சாப்பிட முடியும்? எப்படி சாப்பிட முடியும்? யோசனை பண்ணி பாருங்க. உண்மையா பேசுறேன். சரி, ஒரு விவசாயி வீட்டில் நல்லா இருக்கணும்யா, பணம் அவர் வீட்டில் கொட்டணுயா, பணம் கொட்டு கொட்டுன்னு கொட்டணுயா, அவங்க வீட்டில் தெய்வம் நிற்கணுயா, எல்லா தெய்வமும் உட்காரணுயா, அவர் வீட்டில் என்ன சார் இருக்கணும்? நான் விவசாயி வீட்டுக்கு சொல்றேன்யா, ஒவ்வொரு விவசாயி வீட்லையும் நிச்சயமா உங்க வீட்டில் உள்ள பாத்திரங்கள்ல இரவு தண்ணீர் தேக்கி வைங்க. உங்க பாத்திரங்கள்ல தண்ணியை குறைய விடாதீங்க. நீங்க பகல்ல தான் கழுவிட்டு தண்ணி பிடிப்பீங்க, அதை அப்படியே மாத்திக்கிங்க. சா ராத்திரி சாயங்காலத்துல தண்ணியை கழுவிட்டு அந்த பாத்திரத்துல தண்ணியை பிடிச்சி வைங்க. தண்ணீர் இருந்தா உங்க வீட்டில் குலதெய்வம் நிற்கும். உங்க குலதெய்வம் இருந்தால் தான் உங்களுக்கு முதல்ல அருளே. தண்ணீர் தான் முதல் விஷயம். ரெண்டாவது, உப்பு வந்து குறையாம நிறைய வச்சிருங்க உங்க வீட்டில். லட்சுமி கலாட்சம் பொருந்தும், லட்சுமி கலாட்சம். மூணாவது, உங்களை அஞ்சல் பெட்டியில இந்த பொருட்கள்லாம் இருக்குல்ல, அஞ்சல் பெட்டியில கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம், சோம்பு, மிளகு, கசகசா, அது மேல வரமிளகாய், அதெல்லாம் இருக்கையில நிறைய வச்சிருங்க உங்க இதுல அஞ்சலை பெட்டியில. மகாலட்சுமி உங்க வீட்டுல நிச்சயமா இருப்பாங்க.
உங்கள் வீட்டில் அரிசி பானைன்னு ஒன்று வச்சுருப்பீங்க, அதில் அன்னலட்சுமியை போட்டு வைங்க. அந்த அரிசி பாத்திரம் குறைய விடாமல், அரிசியை சுத்தமாக வலிச்செடுக்காமல் நிச்சயமாக அரிசி பாத்திரம் தான் அரிசி நிறையா வச்சுருங்க. அது அன்னலட்சுமி அருள் நமக்கு உண்டு நிச்சயமாக. உங்கள் வீட்டில் ஊறுகாயை வந்து என்ன பண்ணால் பிளாஸ்டிக் டப்பாலாம் போடாத, ஜாடி, அந்த பீங்கான் ஜாடின்னு சொல்லுவாங்க, பீங்கான், அந்த பீங்கான் ஜாடியில் வச்சு பாருங்க, குபேரன் வந்து நிச்சயமாக இருப்பார். இந்த தூரம்பருப்பு உங்கள் வீட்டில் நிறைய இருக்குது சார் அப்படின்னா முருகப்பெருமானோட அருள் நிறைய இருக்கு. அப்போ முருகப்பெருமான் வாசம் செய்கிறார். உங்கள் வீட்டில் மஞ்சள் மட்டும் குறையக்கூடாது சார். மஞ்சள் குறையக்கூடாதுன்னா மஞ்சத்தூள் இல்லை மஞ்சள் அது இருந்தால் அம்பிகை வாசம் பண்ணுவாங்க சார். மஞ்சள் இருக்கிற மாதிரிமே நல்ல குங்குமம், நீங்கள் குங்குமம், அந்த குங்குமம் வந்து நீங்கள் வச்சிருக்கணும். அது வந்து இருந்தால் காமாட்சி அம்மனோட அருள் நிச்சயமாக நமக்கு உண்டு. அப்ப இந்த எட்டு பொருட்களும் நிச்சயமா உங்க வீட்டில் இருக்கணும். அதை விட என்ன இருக்கணும்னா ஒரு சிறப்பான விஷயம், உங்க வீட்டில் இந்த எட்டு சொன்னதுக்கு அப்புறம் இன்னும் ரெண்டு இருக்கு, பத்து விஷயம் இருக்கு. அது என்ன ரெண்டுன்னா பால் இருக்கணும், தயிர் இருக்கணும். பாலும் தயிரும் மிகப்பெரிய விஷயம். உங்க வீட்டில் எப்பொழுதுமே ஒரு விவசாயி வீட்டில் பால் இருக்கணும், தயிர் இருக்கணும். அப்ப இந்த பத்து பொருட்களும் உங்க வீட்டில் மிகப்பெரிய மகாலட்சுமியை ஈர்க்கக்கூடிய, செல்வத்தை ஈர்க்கக்கூடிய, அதாவது பால் இருக்கு, தயிர் இருக்கு, நெய் இருக்கு, வெண்ணெய் இருக்கு அப்படின்னா நிச்சயமா விஷ்ணு சம்பந்தப்பட்ட விஷயம் நிச்சயமா நடக்கும். அப்ப இந்த பத்து பொருட்கள் உங்க வீட்டில் எப்பொழுதுமே நிறைய இருந்தா நிச்சயமா நிறைவா இருக்கும். நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. உங்க வீட்டில் இதை மட்டும் குறைவு இல்லாமல் நிறையா வைங்க, நிச்சயமா நிறைய விஷயங்களை ஈர்க்கக்கூடிய அற்புதமான விஷயம் நடக்கும் நான் சொல்லிக்கிறேன். நிச்சயமா மணச்சல் அரிசி வேணா நிச்சயமா கால் பண்ணுங்க. எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தி ஏழு. வருகின்ற மாதம் வந்து அக்டோபர் மாதம் கடைசி வீக்கில் நாங்கள் வந்து காசி போகிறோம். அயோத்தியா, அலகாபாத், அப்புறம் பார்த்தீங்கன்னா கயா, சூப்பராக காசி ரெண்டு நாள், மொத்தம் அஞ்சே நாள் தான். அஞ்சு நாள் பேக்கு. ஒன்று பெங்களூர்லேருந்து போகிறோம், இன்னொன்று சென்னையிலேருந்து போகிறோம். நிச்சயமாக வாங்க. அதுக்கு வர வேண்டிய கால் பண்ண வேண்டிய நம்பர் எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு அறுபத்தி நாலு அறுபத்தாறு அறுபத்தி எட்டு, இல்லைனா seven three seven three nine one two four double two four, எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நிச்சயமாக பயன்பெறுங்க.
நான் வந்து விஜயவாடா வந்து பாஞ்சாம் தேதி போல் போக போகிறேன். நிச்சயமாக அதுக்கும் வர்றவங்க நிச்சயமாக கால் பண்ணுங்கள். Seven three three nine one two four double two four இல்லைனா எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு அறுபத்தி நாலு அறுபத்தாறு அறுபத்தெட்டு. உங்களுக்கு டிராயிங் வந்து ஆண்ட இன்டர்நேஷ்னல் vastu அகாடமி படி டிராயிங் போடணுமா? நிச்சயமாக கால் பண்ணுங்கள், நான் போட்டு தரேன். Seven three three nine one two four double two four எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு இன்டர்நேஷ்னல் vastu அகாடமி படி அம்மா நான் டிராயிங் நிச்சயமாக போட்டு தருவேன். நான் நல்ல தலைப்பு சொல்கிறேன். ஏன்னா எனக்கு ஒரு பெரிய ஆதங்கம், நான் அதுக்கு வருத்தம்லாம் தெரிவிக்கல. ஒரு நாற்பது பேர் உயிரிழந்துட்டான். ஒரு கவர்மெண்ட் வந்து ஒருத்தனையும் உள்ளே வைக்கல. அதே புஷ்பா படத்தில் இறந்த ஒரு பெண் இறந்துட்டாங்க படம் பார்க்க போய், உடனே அல்லு அர்ஜுனை தூக்கி உள்ளே உட்கார வச்சார் அந்த மண் ஆந்திராவில். இது எவ்வளோ பெரிய கொடுமையாக இருக்குது பாருங்கள் நம்ம இந்திய சட்டத்தில். அப்போ நிறைய சட்ட திருத்தங்கள் கொண்டு வரணும். உயிர் எங்கே போனாலும் ஒன்று தான். ஒரு விவசாய குடும்பம் எப்படி போகும்? ஒரு குடும்ப விவசாயி இருந்தால் தான் அந்த குடும்பம் பொழைக்கும். அந்த விவசாயி இறந்து போனால் ஒரு மா அந்த நாட்டில் மரியாதையே இல்லை. ஒரு நடிகனை பார்க்க போய் இறந்து போனவனுக்கு முப்பத்தஞ்சு லட்சம், ஒரு விவசாய தொழிலை வா வாழ வைக்கிற இறந்தவனுக்கு ரெண்டு லட்சம், பத்தாயிரம், ஐயாயிரம், ஒரு லட்சம்னு. என்ன கொடுமை சார் இது, என்ன கொடுமை சார். உண்மையிலே சட்டத்தெல்லாம் மாற்றணும் சார் நிச்சயமா. மீண்டும் நாளைக்கு ஒரு நல்லதொரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.